ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அவதூத கீதை 7ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 9. ஒரு அவதூதர் ஆன்மீக முறைகளை கையாள்கிறாரோ இல்லையோ, அவர் ஒரு சிறந்த யோகியாக விளங்குகிறார். சந்தோஷம் இருக்கிறதோ இல்லையோ, அவர் மிகவும் சுதந்திரமாக இருக்கிறார். ஆகவே அவர் தன் இஷ்டம் போல சுற்றி திரிந்து கொண்டு எப்போதும் இயற்கையான பேரானந்த நிலையில் தூய்மையான பிரம்ம மனதோடு உலாவுகிறார். நாம் நம் துவைத அனுபவங்களை துறப்பதுதான் ஆன்மீக தேடலில் ஒரே ஒரு உண்மையான ஒழுக்கம். ஒருவரை வெளியில் இருந்து பார்த்து அவர்கள் ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள முடியாது. ஒழுக்கமானது நம் உள்ளுணர்வுகள் நிலையில்தான் நடைபெறும். மேலும் அது நம் சுய விருப்பத்தினால் நடைபெறவே பெறாது. இந்த பாதையானது சைதன்யத்தின் வழியில் நடைபெறுவதால் அதை மத சம்பிரதாயங்கள் அல்லது ஆன்மீக கருத்துக்கள் வாயிலாக ஒழுங்குபடுத்த முடியாது. நாம் இவ்வழியில் பயணிக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்கள் அனைத்தும் நம்மை மீறியவைகளாக இருக்கும். அப்போது நாம் நம் இயற்கையான நிலையில் எளிமையாக இருப்பதற்கு பழகி கொண்டு வாழ்க்கையை அந்த புள்ளியில் இருந்து நகர்த்த வேண்டும். இறுதியில் நாம் தான் நம் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறோம் என்கிற எண்ணம் மறைந்து பிரம்மத்தின் பாதையோடு பயணிப்போம். ஒரு அவதூதர் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாத பிரம்மத்தின் வழியில் சந்தோஷத்தை அனுபவிக்கிறார். அவர் என்ன செய்தாலும் அல்லது செய்யாவிட்டாலும் எந்த கவலையும் இல்லை. அவர் இந்த உலக தோற்றங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருடைய உடல் இந்த உலகத்தில் இருந்தாலும் அவர் எப்போதும் பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்டு இருக்கிறார். அவருக்கு இந்த உலகமே சைதன்யமாக ஒரு குறிப்பிட்ட நிலையிலிருந்து தோன்றும். அந்த நிலைதான் பிரம்மம். 7ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 10. ஒருவர் ஞானம் அஞ்ஞானம், துவைதம் அத்வைதம் போன்ற கருத்துக்களில் உழன்று கொண்டிருந்தால் எப்படி விடுதலை அடைய முடியும்? எப்போதும் எந்த நிபந்தனைகளும் இல்லாத இயற்கையான அப்பழுக்கற்ற மற்றும் எங்கும் வியாபித்துள்ள பிரம்ம நிலையில் உள்ள ஒருவர் யோகியாக மாற முற்படுவாரா? உண்மையான விடுதலை என்பது என்னவென்றால் ஆன்மீகம், விடுதலை மற்றும் ஞானம் போன்ற கருத்துக்கள் இல்லாமல் இருப்பதாகும். இந்த உலகத்தில் சாதிப்பதற்கோ அல்லது இந்த உலகத்தில் மேற்கொள்வதற்கோ எதுவும் இல்லை என்பது ஒரு அவதூதர் நன்றாக யூகித்திருப்பார்.
ஆகவே அவர் அதற்கான முயற்சிகள் அனைத்தையும் கைவிட்டு இருப்பார். மிக உயர்ந்த விடுதலையானது பெரும் முயற்சியால் கிடைக்காது. தனித்துவமான நடவடிக்கைகள் மற்றும் கருத்துக்களால் ஆன எண்ணங்களை கைவிடுவதால் மட்டும்தான் உண்டாகும். இந்த பாதையில் நடக்க துவங்கும் போது நாம் நம்மை எண்ணங்களின் குவியல்கள் என்பதை உணர்ந்து கொண்டிருக்க மாட்டோம். ஆனால் பாதையின் முடிவில் நாம் பிரம்மத்தின் கோணத்தில் நடந்து கொள்ள தொடங்குவோம். இதன் காரணமாக நம் துவைத அபிப்பிராயங்கள் அனைத்தும் பொசுக்கப்பட்டு நாம் மறுஜென்மம் இல்லாமல் ஆகிவிடுகிறோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.